காவிரியின் குறுக்கே
சொல்லுங்க.
காவிரியின் குறுக்கே மேகதாட்டு அணை கட்டுவதற்கு கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் காவிரி மேலா மேகதாட்டு அணை கட்டுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், அதற்கான அலுவலகத்தை திறந்துவிட்டோம், உடனடியாக மத்திய அரசு அனுமதி தர வேண்டும் என்று கேட்டார். இதற்கு பதிலளித்த கர்நாடக மாநில மத்திய அமைச்சர் குமாரசாமி, திமுகவும் காங்கிரசும் கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடைபெறுகிறது, எனவே தமிழ்நாட்டினுடைய ஒப்புதலை பெறாமல் மத்திய அரசால் அனுமதி கொடுக்க இயலாது, எனவே உடனடியாக கர்நாடக முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் அனுமதி பெற வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து இரண்டு தினங்கள் கழித்து கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் மேகதாட்டு அணை கட்டுமான பணி துவங்கிவிட்டதாக அறிவித்துள்ளார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் இது குறித்து வாய் திறக்க மறுத்து மௌனம் சாதிப்பது டி கே சிவகுமாருடைய கருத்தை ஒப்பிடுகிற போது தமிழ்நாடு அரசு ஒப்புதல் கொடுத்து விட்டதோ என்று அஞ்ச தோன்றுகிறது. இது குறித்து உரிய விளக்கமளிக்க வேண்டும். காவிரியின் குறுக்கே கர்நாடக அரசு மேகதாட்டு அணை கட்டினால் தமிழ்நாடு பாலைவனமாக மாறிவிடும். ஏற்கனவே திமுக அரசு கர்நாடகத்திற்கு எதிராக போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற்றதால் ஒட்டுமொத்த தமிழகம் ஒன்று கூடி போராடி பெற்ற உரிமையையும் பறிகொடுத்து விடுமோ என்று அஞ்ச தோன்றுகிறது. திருவாரூர் மாவட்டத்தில் கூட்டுறவு கடன் பெறுவதற்கு காவிரி டெல்டாவில் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதலை பின்பற்றி பனிரெண்டு சான்றுகள் கேட்கிறார்கள். குறிப்பாக வருமான வரி விலக்கு அறிவித்த நிலையில் விவசாயிகள் வருமான கணக்கு சான்று சமர்ப்பிக்கப்படும் என்று வலியுறுத்துவது ஏற்க இயலாது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல்கள் தமிழ்நாடு கூட்டுறவு வங்கிக்கு பொருந்தாது என்கிறார். ஆனால் கூட்டுறவு பதிவாளரோ ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதலை பின்பற்றி சிபில் ஸ்கோர் உறுதிப்படுத்தி வருமான வரி சா கணக்கு தாக்கல் செய்தால்தான் கடன் பெற முடியும் என்று வலியுறுத்துவது ஏற்கத்தக்கதல்ல. திருவாரூர் மாவட்டத்தில் வேளாண் உதவி இயக்குநர்கள் பத்து பேர் செயலாற்ற வேண்டும். ஆனால் ஒருவர் மட்டுமே செயலாற்றுகிறார். ஒட்டுமொத்தமாக ஒன்பது பணியிடங்கள் காலியிடமாக இருக்கிறது. வேளாண் பல்கலைக்கழகம் உருவாக்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் திமுக கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தது. இதுவரையிலும் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பதற்கு முன்வரவில்லை. மாறாக அருப்புக்கோட்டையில் வேளாண் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமான நூற்றி முப்பத்தி எட்டு ஏக்கர் விளைநிலத்தை இன்றைக்கு சிப்காட் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு கைப்பற்றியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதனை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். குறிப்பாக விவசாயிகள் தொடர்ந்து பருத்தி மா விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் தலைமையில் விலை நிர்ணயக்குழு அமைக்கப்பட்டு உற்பத்தி செய்கிற இடத்தில் கொள்முதல் செய்வதற்கு உரிய விலை உத்தரவாதமும் சந்தைப்படுத்தும் இடத்தில் உரிய விலைக்கான உத்தரவாதமும் கொடுத்து விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆனால் தமிழக அரசு அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்க முன்வரவில்லை.
திருவாரூர் மாவட்டத்தில் வடபாதிமங்கலம் சர்க்கரை ஆலைக்கு சொந்தமான நிலங்களை கையகப்படுத்தி சிப்காட் அமைத்து வேளாண் சார்ந்த தொழில்களை துவக்கி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆனால் திமுக அரசு அதனை ஏற்க மறுத்து விவசாயிகள் சாகுபடி செய்யும் சிறு குறு விவசாயிகள், தலித் விவசாயிகளுடைய நிலத்தை மட்டுமே குறிவைத்து அபகரிப்பதற்கு முயற்சி எடுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதுபோல தொடர்ந்து விவசாயிகளுக்கு விரோதமான கொள்கைகளையும் திட்டங்களையுமே தமிழக அரசு தொடர்ந்து விவசாயிகளை அச்சுறுத்தி வருகிறது. குத்தகை விவசாயிகளுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது. அறநிலையத்துறை குத்தகை விவசாயிகளை நில அபகரிப்பாளர்கள் என்று நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காட்டி வெளியேற்றுகிற நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபடுகிறது. எனவே அவர்களுக்கு குத்தகை உரிமையை உறுதிப்படுத்தி தர வேண்டிய பொறுப்பு மாநில அரசுக்கு இருக்கிறது. அதை தொடர்ந்து மறுத்து வருகிறது. இதுபோல விவசாயிகளுக்கு எதிரான கொள்கைகளை செயல்படுத்துகிற திமுக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டே நெல் குவிண்டால் ஒன்றுக்கு விலை நிர்ணயம் செய்வோம், கரும்பு டன் ஒன்றுக்கு நாலாயிரம் கொடுப்போம் என்றார்கள். இந்த ஆண்டு தான் அதற்கான விலை உயர்வை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய உற்பத்தி செலவை கணக்கிட்டு நெல் குவிண்டால் ஒன்றுக்கு மூவாயிரத்தி ஐநூறும் கரும்பு டன் ஒன்றுக்கு ஐயாயிரமும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஏற்க மறுக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக காவிரி டெல்டாவில் கதவணைகளை சீரமைப்பதற்கு நாகப்பட்டினத்திற்கு முதலமைச்சர் வந்தபோது முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாயும் சட்டமன்றத்தில் பதினெட்டு கோடி ரூபாயும் கதவணைகள் பாசன மதகுகளை சீரமைப்பதற்காக ஒதுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இது நாள் வரையிலும் அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்படாமல் ஒட்டுமொத்தமாக கதவணைகள் செயலிழந்து கிடக்கின்றன, பழுதடைந்து கிடக்கின்றன. இதனால் பாசன பகுதிகளுக்கு தண்ணீரை கொண்டு செல்வது கூட இயலாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. வெள்ள காலங்களில் தண்ணீரை வடிவிடுவது மிகப்பெரிய பேராபாயம் இருக்கிறது என்பதை தமிழ்நாடு முதலமைச்சர் உணர வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். ஆசிய வளர்ச்சி வங்கியில் கடல் முகத்வார நதிகள் சீரமைப்பு திட்டத்திற்கான இரண்டாவது கட்ட நிதியை தமிழக அரசு நான்காண்டு காலமாக கேட்டு பெறவில்லை, மத்திய அரசும் அனுமதி தரவில்லை. இதனால் தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களுடைய வெள்ள நீர் வழியக்கூடிய பாமணியாறு, கோரையாறு உள்ளிட்ட முல்லையாறு உள்ளிட்ட துணை நதிகள் முற்றிலும் புதர் மண்டி வடிகாலுக்கும் பாசனத்திற்கும் பயன்பற்ற நிலையில் கிடக்கிறது. எந்த நேரமும் காவிரி டெல்டா மாவட்டங்கள் அழியும் பேராபத்து ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதனையெல்லாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாத தமிழக முதலமைச்சர் தன்னை டெல்டாக்காரன் என்று சொல்வதை தமிழக விவசாயிகள், காவிரி டெல்டா விவசாயிகள் ஏற்க மனமில்லை. எனவே இன்றைக்கு டெல்டாவிற்கு வருகை தரும் முதலமைச்சர் இது குறித்து உரிய விளக்கமளிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.